முல்லை பெரியாற்றில் கேரள அரசு கட்ட நினைத்திருக்கும் புதிய அணை திட்டத்திற்கு எதிராக தமிழ் தேசிய பேரியக்கம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகிக்கும் தோழர் கதிரவனுக்கு முதற்கண் நன்றி. கேரளாவில் டிபிஆர் வந்து 2021ஆம் வருஷம் வந்து தயாரிச்சிருக்காங்க கேரளா அரசு. ஒரு பொறியாளர் குழு, அப்புறம் நீர்நிலையாளர் குழு, அப்புறம் பெரிய பெரிய அதிகாரிகள் இருந்து இந்த டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் புதிய அணை கட்டுவதற்கு, இதை கட்டுவதற்கு 2021ஆம் ஆண்டு உத்தரவிட்ட அரசு வந்து கேரளா கம்யூனிஸ்ட் அரசு தான், பினராயி விஜயன் அரசு தான். இதற்கு முன்னாடி இதே மாதிரி டீடைல் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயாரிச்சிருக்காங்க கேரளா அரசு. இதே முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டுவதற்கு 2011ஆம் ஆண்டு, அதுவும் யாருன்னா கேரளாவினுடைய அச்சுதானந்தன் அரசு தான். அப்ப இங்க மலையாளிகள் மிக தெளிவாக சர்வதேச பாட்டாளிகள் பேசிக்கொண்டு இங்கு தமிழ் இன விரோதமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்காங்க. இங்க நம்ம எந்த அளவு விழிப்புணர்வா இருக்கோம்னா, அதே கட்சியினுடைய வேட்பாளரை சு வெங்கடேசனை நம்ம வந்து மதுரையில் தேர்ந்தெடுக்க அளவுக்கு நம்ம வந்து ஒரு பெரிய மனதோடு தான் இருக்கிறோம். நம்மளுக்கு அந்த இன பாகுபாடே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க என்ன துரோகம் செய்திருந்தாலும் நாம் வந்து ஒரு இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு திறந்த மனதோட மக்கள் வந்து அவங்க வாக்களிச்சிருக்காங்க. இப்போ வச்சுக்கிறீங்க, கேரளா வந்துங்க எப்பயுமே நீர்நிலை மிகுதியான பகுதி தாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டு நீர்வளம் எடுத்துக்கிட்டோம்னா காவேரி, முல்லை பெரியாறு, அப்புறம் வந்து தாமிரபரணி எல்லாமே சேர்த்தாலே 270 டிஎம்சி தான், வருஷத்துக்கு 270 டிஎம்சி தான் கிடைக்கும். ஆனால் கேரளாவில் 44 ஆறுகள் ஓடுது. அந்த 44 ஆறுகள் மூலமாக 2500 டிஎம்சி கிடைக்குதுங்க. இந்த 2500 டிஎம்சியில் அவங்க சரியாக 400 டிஎம்சி தான் பயன்படுத்துறாங்க. மிச்சம் 2100 டிஎம்சி கடலில் வருடாவருடம் கலக்கிறது கேரளா அரசு. கேரளா அரசுடைய தண்ணீர் ஆற்று நீர் வந்து 2011 டிஎம்சி வந்து வருஷ வருஷம் கடல் நீரில் கலக்குது. அதுக்கான மிக விரிவான திட்ட அறிக்கை எதுவுமே இல்லாம ஒரு நீர் பற்றிய விழிப்புணர்ச்சி இல்லாமல் இருக்க மாநிலம் தான் கேரளா அரசு. ஆனால் பார்த்தீங்கன்னா முல்லை பெரியாறுன்னு வரப்ப நமக்கான தண்ணியை மறிப்பதில் முதல் ஆளாக நிற்கிறாங்க. சரி, இந்த முல்லை பெரியாறு எவ்வளவு தண்ணி நம்மளுக்கு கிடைக்குது? முல்லை பெரியாறு அணையே வெறும் 16 டிஎம்சி தாங்க. சொல்லப்போனால் 15 டிஎம்சி தான். அந்த 15 டிஎம்சியில 9 டிஎம்சி வந்து கீழே இருக்கு, நம்மளுக்கு பயன்படவே படாது. அது கீழே இருக்கு அண்டர் வாட்டர். மிச்சம் 6 டிஎம்சி தான் நம்மளுக்கு பயன்படுது. இந்த 6 டிஎம்சி தர மறுக்கிற கேரளா அரசு வருஷந்தோறும் 2000 டிஎம்சி கடலில் கலக்கிறது. அப்போ அதோட இனத்தை பாருங்க, அதோட இன வெறியை பாருங்க. தமிழ் இனம் தேவிகுளம் தேவிகுளம் அணையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி பரம்பிக்குளம் இந்த பரம்பிக்குளம் திட்டமா இருந்தாலும் சரி, இங்க நம்ம செண்பகவல்லி அணை திட்டமா இருந்தாலும் எதுக்குமே தண்ணி தர மறுக்குது. இது எல்லாமே மொத்த சேர்த்த 10 டிஎம்சி கூட கிடையாது. இந்த 10 டிஎம்சியை மறிக்குது கேரளா. அது கேரளாவில் குறிப்பா காங்கிரஸ் அரசு மறிச்சாலும் கம்யூனிஸ்ட் கட்சி விடாது.
அப்படி கம்யூனிஸ்ட் கட்சி வந்து மிக கண்குத்தி பாபா தமிழ்நாட்டில் எந்த தண்ணீரும் தரக்கூடாது என்பது மிக முக்கியமா இருக்காங்க. இந்த விழிப்புணர்வோடு நம்ம செயல்படணுங்க. இந்த இன்னொன்று, இந்த கேரளாவை பொறுத்தளவுக்கு என்ன செய்யறாங்கன்னா, தண்ணியை மார்ப்பது மாத்திரம், தண்ணியை மறிப்பது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய எல்லைகளை கபலீகரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் செண்பகவல்லி அணை இருக்கு இல்லைங்களா, அந்த அணை வந்து அந்த அணை இருந்த இடமும் நம்ம இடம் தான். அதை இப்போ அவங்க கொண்டு போயிட்டாங்க. கண்ணகி கோவில் இருந்த இடம் இருக்குங்களா, அது நம்ம இடம் தான். அதை இப்போ அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம், மொழி வழி மாநிலம் பிரிஞ்சதுக்கு அப்புறம் தமிழர்கள் வாழ்ந்த பகுதி, தமிழர்கள் நடமாடிய பகுதி, தமிழர்கள் அடிக்கடி அந்த பகுதிக்கு சென்று வந்த இடத்தை போய் கேரளா அரசுடைய வனத்துறை கைப்பற்றியிருக்கு. திராவிட அரசு நல்ல மௌனம் சாதிக்கு, எதுவுமே பேசல. இதே மாதிரி அகத்தியர் மலை இருக்கு. அகத்தியர் மலை வந்து தமிழ் மாமுனின்னு சொல்லுவாங்க இவங்க புராண அடிப்படையில் இருந்தாலும் அகத்தியர் மலை வந்து தமிழர்கள் பகுதி. இந்த அகத்தியர் மலைக்கு நீங்க செல்வதாக இருந்தாலும் கூட கேரள வன பகுதியை அனுமதியோட செய்ய முடியும். எப்ப நீங்க இதெல்லாம் வந்து 70க்கு அப்புறம் இதெல்லாம் நடக்குது. அதனால இந்த விழிப்புணர்வு, தமிழக முழு எல்லைகளை பாதுகாக்க வேண்டும், தமிழில் ஆற்று நீர் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்ற இது நமக்கு வருவாங்க. இப்ப நீங்க ஆந்திரா எடுத்துக்க, ஆந்திரால கோதாவரி ஆறு பெரிய ஆறு, அது மிகப்பெரிய தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய ஆறுல ஆந்திராவில் இருக்க கோதாவரி பெரிய ஆறு. இந்த கோதாவரி ராணுவ பொறியாளர் அவர் வந்து ஒரு 3 அணையை கட்டினார். சிறு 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 அணையை தான் கட்டினார். கட்டிட்டு அவர் அது 1398 கட்டுவதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் கட்டிட்டார். அந்த அணையை கட்டிட்டார். கட்டி அந்த அணை இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பாதுகாத்து தான் வராங்க. அணையை பாதுகாப்பதற்கு பிரச்சனை இல்லை. அந்த அணையை கட்டிய அந்த பொறியாளருடைய அந்த இது இருக்கு பாருங்க, இந்த அணைக்கு பயன்படுத்திய அந்த கருவிகள் இருப்பாருங்க, அந்த கருவிகளை வைத்து ராஜமுந்திரியில ஒரு மியூசியம் பண்ணியிருக்காங்க. அந்த மியூசியம் பண்ணிட்டு இந்த அளவுக்கு தெளிவாக வெள்ளையர்கள் நம்ம அந்த அணையை கட்டியிருக்காங்க, அந்த அணையை பாதுகாப்பதற்கு அப்படின்னு சொல்லி அந்த கட்டுமான பொருட்களுக்கு உதவிய அனைத்து கருவிகளையும் மியூசியம் வச்சிருக்காங்க. நீ இங்க முல்லை பெரியார் போங்க, இந்த முல்லை பெரியாருக்கு அதை காட்டிலும் அடுத்த கட்டமா வந்துருச்சு பொறியியல் அந்த கட்டிய இது கருவிகள் பார்த்தீங்களா, பெண்ணுக்கு தெரிவித்த கருவிகள் பூராமே ராஜமுந்திரியில கட்ட கருவிகளுக்கு அடுத்த கட்டமா கருவி. இந்த கருவிகளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கேட்பாரற்று மண்ணோடு மண்ணு போஞ்சு கிடக்குது. இந்த சிறிய உதாரணம். ஆந்திர அரசு தனக்கு உதவி ஆர்த்தட்டனுக்கு செய்யும் மரியாதையாக அவருடைய படத்தை வைத்து அவர் பயன்படுத்திய கருவிகளை வைத்து ஒரு மியூசியம் கட்டியிருக்காங்க. ஆனா இங்கே தமிழ்நாடு அரசு எந்த விதமான பாதுகாப்பு, எந்த விதமான இதை பொருளை பராமரிக்காம பூரா விட்டுட்டாங்க. இங்க தமிழ்நாடு அரசு செய்த ஒன்றும் இல்லை. இங்க தமிழ்நாடு தமிழருக்கு என்று முழக்கமிட்டு நாவலர் சோமசுந்தர பாரதியார் சிலை ஒன்று இருந்துச்சுங்க. அது பாவம் தெரியாம கட்டிட்டாங்க போல இந்த உலக தமிழ் மாநாடுக்கு. அந்த சிலையை அப்புறப்படுத்த முடியாமல் கொஞ்சம் ஓரமா தள்ளிவிட்டு வெறும் இருக்கை, ஒரு இருக்கையை போட்டு 10 தூணை வச்சிருக்காங்க. அது எதனுடைய குறியீடு உங்களுக்கு தெரியும். அதை பராமரிக்கக்கூடிய அரசு வந்து, இதுக்கு செலவு செய்யக்கூடிய அரசு வந்து முல்லை பெரியாற்றில் நாம் நமக்கு இந்த தென்பகுதி வாழும் மக்களின் விவசாயிகளுக்கும் குடிநீருக்கும் தேவையான முல்லை பெரியாறில் அணை கட்டிய அந்த கருவிகளை இன்னைக்கு வரைக்கும் பாதுகாக்க முடியலங்க. இதுதாங்க நம்மளுடைய பாருங்க விழிப்புணர்வுடைய இதுதான் குறியீடு இதுதான். அதனால் நாம் வந்து அடுத்த கட்டமாக முல்லை பெரியாற்றை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றது மாதிரி அதுக்கு அடுத்து 3 இயர்ஸ் என்ன செய்யணும்னா, இந்த முல்லை பெரியார் நாங்கள் பாதுகாத்துக்கிறோம், அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து தேவிகுளம் பீர்மேடு பகுதியை மீட்டெடுக்கணுங்க. இந்த மீட்டெடுத்தல் ஒன்றுதான் சரியான தீர்வு. ஏன்னா தவாக்குரிய பிரச்சனைக்குரிய பகுதி என்றால் தொடர்ச்சி அது தொடர்பாக பிரச்சாரம் பண்ணி கொண்டே இருந்தால்தான் அது அடுத்து நீங்க பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிச்சு இஸ்ரேல் வந்தா பார்த்தீங்களா, அதுக்கு தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருந்தாதான் அது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிக்கே பேசிக்கிட்டே இருக்கப்ப நாம் இழந்த பகுதியை பேசிக்கிட்டே இருந்தால் அடுத்த தலைமுறைக்கு நம்மளால் முடியும் என்றால் அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்தணும். தேவிகுளம் பீர்மேடு வந்து நமது பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லி அதை மீட்க வேண்டும் என்று இன்றைக்கு வர இளைஞர்களுக்கு சொல்லி சொல்லி அதை வழக்கு நம்ம வந்து பேச்சு வழக்கில் கொண்டு வந்து அதுக்கான அறிக்கை. ஏன்னா இது வந்து நம்மளுடைய ஆசை கிடையாதுங்க. தேவிகுளம் பீர்மேடு பகுதி நம்ம ஆசை கிடையாது. அது தமிழர் வாழ்ந்த பகுதி, பூஞ்சார மன்னன் ஆண்ட பகுதி. 3 பாதையை மறைத்ததன் மூலமாக தான் இப்ப முல்லை பெரியார் அரசு வந்து கேரள அரசு வந்து ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த இது இருந்துகிட்டே இருக்கும். ஆகா விட்டா நம்ம வந்து 13 மாதம் மடிச்சிருவாங்க. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்த கட்டத்துக்கு இவங்களை வந்து ஒன்று சேர விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூழ்ச்சியா செயல்பட்டு கேரள அரசு. நாம் தமிழ்நாடு அரசு நாம் இன்னும் திராவிடத்தை நம்பிக்கொண்டு இவன் செய்வார்கள் அவர்கள் செய்வார்கள் நம்பிக்கொண்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி தேவிகுளம் பீர்மேடு பகுதியை மீட்டு நமதாக்கி கொள்வதுதான் நமக்கு குறிக்கோளாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.